அனைவருக்கும் வணக்கம். kula theivam எத்தனை ஜென்மங்களுக்கு ஒரு வம்சத்தை காப்பாற்றும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சாதாரணமாக ஏழேழு ஜென்மங்களுக்கும் kula theivam குடும்பங்களை காப்பாற்றும் என்பது பெரிய நம்பிக்கை. ஏழேழு ஜென்மம் என்பது ஏழு இன்று ஏழு, அதாவது நாற்பத்தி ஒன்பது ஜென்ம ஆண்டுகள் என்பது ஒரு கணக்கு. நாற்பத்தி ஒன்பது என்பதன் கூட்டுத்தொகை பதிமூன்று. இந்த எண் தான் ஒருவருடைய வம்சத்தை நிர்ணயிக்கும் முக்கியமான எண். ஒருவர் இறந்துவிட்டால் பதிமூன்றாம் நாள் அன்று நல்ல காரியத்தை செய்வது வழக்கம். அன்றுதான் உடலை விட்டு வெளியேறிய ஆத்மா சொர்க்கத்தை அடைகின்றது என்று நம்புகிறோம். அதுபோலத்தான் இறுதி காலமாக பதிமூன்று என்ற அந்த காலத்தை குறிக்கும் விதத்தில் நாற்பத்தி ஒன்பது ஜென்ம காலமான பதிமூன்று ஜென்மத்துடன் ஒரு வம்சம் முடிவடைகின்றது என்று நம்பப்படுகின்றது. அதாவது எந்த ஒரு வம்சத்திலுமே பதிமூன்று வம்சாவளியினருக்கு மேல் வணங்கும் kula theivam இருக்க முடியாது என்பது தெய்வ கணக்கு. ஏதாவது ஒரு கட்டத்தில் அந்த வம்சத்தில் வழி வழியாக வந்தவர்களின் வம்சத்தினருக்கு குழந்தை பேறு இல்லாமலோ, அகால மரணங்களினாலோ, ஆண் வம்ச விருத்தி அடையாமலோ அல்லது ஏதாவது காரணத்தினால் வம்சம் அழிந்துவிடும். ஆகவே ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு மேல் எந்த வம்சத்தினரும் இருக்க மாட்டார்கள். ஆகவே ஒரு வம்சத்தின் kula theivam என்பது பதிமூன்று ஜென்மத்திற்கு வம்சாவளிகளுக்கு மட்டுமே தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று கூறுகிறார்கள். வம்ச கணக்கு எப்படி கணக்கிடப்படுகிறது? ஒருவருக்கு பிறந்த மகன், அவனுக்கு பிறந்த மகன், அவனுக்கு பிறந்த மகன் என ஆண் குழந்தை மட்டுமே வம்சத்தில் கணக்கில் வரும். ஒருவருடைய சராசரி வயது ஐம்பது என்றால் கூட அவருடைய தாத்தாவின் தாத்தாவின் பெரும் தாத்தாவின் காலம் என பதிமூன்று ஜென்மங்களுக்கு முந்தைய காலம் என கணக்கிட்டால் அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் என வரும். யாருக்காவது அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அவர் சந்ததியினர் யார் என்று தெரியுமா? அதைவிட சிறிய கேள்வி, யாருக்காவது அவர்களுடைய குடும்பத்தில் பதிமூன்றாம் வம்சத்தின் பெரிய தாத்தா யார் என்பது தெரியுமா? இதையெல்லாம் யார் குறித்து வைத்துக் கொண்டு வருகிறார்கள்? அதனால்தான் ஒரு kula theivam ஏழேழு ஜென்மம், அதாவது நாற்பத்தி ஒன்பது ஜென்மங்களுக்கு, அதாவது பதிமூன்று ஜென்ம காலத்திற்கு ஒரு வம்சத்தை காப்பாற்றும் என்ற வார்த்தை வந்தது. மகள் என்பவள் திருமணமானதும் புகுந்த வீட்டிற்கு சென்று விடுவதனால் அவளுக்கு தாய் தந்தையின் குலதெய்வத்தை தனது குலதெய்வமாக ஏற்க பாத்தியதை இல்லை. அவள் புகுந்த வீட்டின் குலதெய்வமே அவள் குலதெய்வம் ஆகிவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.